தலைவலியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். தலைவலின்றது ஒரு மைக்ரேன். குறிப்பாக இந்த பித்தம் உடையவர்களுக்கு தலைவலி உண்டு. அது வந்து ஒரு பதினாறு வகையான தலைவலியாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி அந்த தலைவலி எப்படி இருக்குன்னு சொன்னால், பித்தத்தினால் உண்டாகக்கூடிய தலைவலி வந்து பசியினால் வரக்கூடிய தலைவலி. பசி வந்துருச்சுன்னா உங்களுக்கு தலைவலி வந்துடும், அது ஒரு வகை. மோஷன் போலனா தலைவலி வரும், அதுவும் ஒரு வகை. முறை தலைவலி, முறை வச்சு வரும். காலைல சூரிய உதயத்தின் போது வந்துடும், திரும்ப மாலை வரைக்கும் இருக்கும், மாலையில் வரும், இரவு முழுக்க இருக்கும். இப்படி முறை வச்சு வரக்கூடிய தலைவலி, பசி இல்லைனா, தூக்கம் இல்லைனா, மோஷன் போலனா, இப்படி தலைவலி இந்த பித்தத்தினால உண்டாகக்கூடிய தலைவலி உண்டு. அதில் ஒரு பக்க தலைவலி உண்டு. இதுக்கு வருஷக்கணக்கில் நம்ம மக்கள் என்ன செய்யும்னா, இந்த தலைவலிக்காக இந்த பேராசிட்டமால், டோலாப்பர், அனாசின், விக்ஸாக்ஷன் ஃபைவ் ஹண்ட்ரடு ரெண்டு ரெண்டு மாத்திரையாக போடுறது, அட்டை அட்டையாக பேக்கில் வாங்கி வச்சுக்கிறது, உரிச்சி பட்டாணி விழுங்குற மாதிரி ரெண்டு ரெண்டாக போடுறது. ஒரு வாரத்துக்கு நாலு மாத்திரை, ஒரு மாதத்துக்கு அப்போ எத்தனை மாத்திரை, அப்படி எத்தனை வயசுலேருந்து போட்டுட்ருப்பீங்க. சில பேர் அது ஒரு வழக்கமாகவே வச்சுருப்பாங்க. தலைவலி மாத்திரை இல்லாமல் வெளியிலே போகவே முடியாது அவங்களால. வெயிலில் போயிட்டு வீட்டுக்குள்ளே வந்தால் வரக்கூடிய தலைவலி, இந்த மாதிரி தலைவலி, டென்ஷனானா வரக்கூடிய தலைவலி, தூங்கலைனா வரக்கூடிய தலைவலி, இப்படி சிஸ்டம் ஒர்க் பண்ணும்போது வரக்கூடிய தலைவலி, இல்லை ம மன உளைச்சல் டென்ஷன் ஆகும்போது வரக்கூடிய தலைவலி, தூர பார்வை கிட்ட பார்வையினால் வரக்கூடிய தலைவலி, அமாவாசை பௌர்ணமியில் வரக்கூடிய தலைவலி, மாதவிடாய் காலங்களில் வரக்கூடிய தலைவலி, இப்படி பதினாறு வகை இருக்குது தலைவலி. எந்த தலைவலிக்கு பயப்படணும்? தலைவலினாலே உடனே பயந்துட வேண்டாம். எந்த தலைவலிக்கு பயப்படணும்னு சொல்கிறேன். ஒரே ஒரு தலைவலிக்கு தான் நம்ம பயப்படணும். தலைவலியும் இருக்குது, வாந்தியும் வருது, உருவம் ரெட்டையாக தெரியுது, மூணாக தெரியுது, ஸ்பிளிட்டாகி தெரியுது, பாதி கருப்பாக தெரியுது, மீதி பாதி கருப்பாக தெரியுது. அப்படி இந்த மூணு மூணும் ஒரே சீக்வன்ஸாக இருக்கணும். தலைவலி, வாந்தி, பார்வையிலையும் பிரச்சனை, இந்த மூணும் இருந்தால் அது பிரைனில் சிஸ்ட் இருக்கலாம், நீர் கட்டி இருக்கலாம், டியூமர் இருக்கலாம், பிட்யூட்டரி ஒடிமா இருக்கலாம், ஏதோ ஒரு அப்நார்மல் சேஞ்சஸ் பிரைனில் இருக்குன்னு அர்த்தம். அதை தான் சரியான மருத்துவர்கிட்ட கொண்டு காமிச்சு அது என்னன்றதை பார்க்கணும். மீதி தலைவலி இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள், பித்தத்தினால் வரக்கூடிய பதினாறு வகை தலைவலிக்கு மருந்து தேவையே இல்லை. இந்த மூணு சிம்டம்ஸும் ஒன்றா இருந்தால் மட்டும்தான் நம்ம அதை பற்றி யோசிக்கணும். அந்த ஒரு தலைவலிக்கு தான் பயப்படணும். இன்னொரு தலைவலியும் இருக்குது. அது என்னென்னா லோ பிபியில் தலைவலி வரும். லோ பிபியில் தலைவலி எப்படி இருக்கும்னா, வாய் காஞ்சிடும், வாயில் எச்சிலே இருக்காது, உதடும் காஞ்சிடும், நடு சாமத்தில் தண்ணி தாகம் அதிகமாக இருக்கும், ஏஞ்சி ஏஞ்சி தண்ணி குடிப்பாங்க, புரடி வலி இருக்கும், தலைவலி இருக்கும், வெயிலில் போனால் கண்ணை இருட்டி மயக்கம் வரும். இது லோ பிபினால் வரக்கூடிய தலைவலி. அந்த தலைவலியை இது சரி செய்யாது. நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த தென்னமரக்குடி சூரணம்னு இது இப்போ இருந்த பையனுக்கு அதுதான் கொடுத்தேன். தென்னமரக்குடி சூரணம் கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு சுண்ணாம்பு ரெண்டத்தையும் இப்படி குழச்சி இப்படி மூடிக்கிட்டு நாசியில் இப்படி இழுத்த மாத்திரம் தலைவலி காணா போகும். இது ஒரு நிமிஷம் தான். இதுக்கு பேர் சொடுக்கா வைத்தியம்னு பேர். ஒரு நிமிஷத்தில் இப்போ நான் சொன்ன இந்த பதினாறு வகை தலைவலிக்கும் ஒரு எளிய தீர்வு தென்னமரக்குடி சூரணம், கொஞ்சோண்டு சுண்ணாம்பு.
இப்படி ரெண்டுத்தையும் குழச்சி யாருக்காவது இப்போ தலைவலி இருந்தாலும் செஞ்சுக்கலாம். மூக்கு அடைச்சிருந்தாலும் செய்யலாம். முன்னெத்தியில் பாரம் இருந்தாலும் செய்யலாம். பின்மண்டையில் பாரம் இருந்தாலும் செய்யலாம். படுத்தா என்னால் மூச்சு விட முடியல அப்படின்னு சொல்கிறவங்களாம் இந்த தென்னமரக்குடி சூரணம்னு ஒரு எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும், உலகம் முழுக்க கிடைக்கும். வெறும் குறைவான விலையில தான் இருக்குது அது. நான் அதனால தான் வீட்டில் அதை வாங்கி வச்சிங்கன்னு சொல்லுவேன். இப்போ நான் சொன்ன பித்தத்தினால ஒரு பதினாறு வகை தலைவலி சொல்லியிருக்கிறேன். தலைவலி மட்டுமே பதினாறு. அதுக்கு எளிமையான தீர்வு இந்த தென்னமரக்குடி சூரணம் சுண்ணாம்பு. யாருக்காவது தலைவலி இருக்கா போ, இந்தாங்க, அப்படியே பின்னாடி கொடுத்துருங்க, உள்ளங்கையில் வச்சு விட்ருங்க. இதை அப்படியே அவர்கிட்ட கொடுத்துருங்க. வேற யாருக்காவது தேவைப்படுதா? தலைவலி யாருக்காவது இருக்கா?
கழுத்து வலி தான் சார்.
சரி வச்சிருமா. தலைவலி வந்ததுன்னா நான் சொன்ன மாதிரி இந்த எளிமையான ஒரு தீர்வை எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக போயிடும். நான் சொன்ன மாதிரி லோ பிபியில் வரக்கூடிய தலைவலியை இது சரி செய்யாது. மற்ற இந்த பதினாறு வகை தலைவலிக்கும் இந்த தென்னமரக்குடி சூரணம் சுண்ணாம்பு போதும்.